யாஸ் புயலின் எதிரொலியாக நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக பாபநாசம் அணை ஒரே நாளில் பத்து அடியும் சேர்வலாறு அணை பதினாறு அடியும் உயர்ந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். யாஸ் புயலின் காரணமாக நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக பரவலாக மழை பெய்து வந்தது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்ததன் காரணமாக மாவட்டத்தின் பிரதான அணைகளான பாபநாசம், சேர்வலாறு அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்துள்ளது. நூற்றி நாற்பத்தி மூன்று அடி கொள்ளளவு கொண்ட பாபநாசம் அணை நூற்றி பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு அடியில் இருந்து ஒரே நாளில் பத்து அடி உயர்ந்து நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து அடியாக உள்ளது. அணைக்கு வினாடிக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூற்று அறுபத்தி மூன்று கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்று நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணை நூற்றி முப்பத்தி ஐந்து அடியில் இருந்து பதினாறு அடி உயர்ந்து நூற்றி ஐம்பத்தோரு அடியாக உயர்ந்துள்ளது. நூற்றி பதினெட்டு அடி கொள்ளளவு கொண்ட மணிமுத்தாறு அணை எண்பத்தி நாலு அடியில் இருந்து நான்கு அடி உயர்ந்து எண்பத்தெட்டு அடியாக உயர்ந்துள்ளது. ஐம்பத்தி இரண்டு அடி கொள்ளளவு கொண்ட கொடுமுடியாறு அணை ஐந்து அடி உயர்ந்து இருபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மழை நீடித்தால் அணைகள் நிரம்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. மாவட்டத்தில் பாபநாசம் பகுதியில் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டரும், சேர்வலாறு பகுதியில் இருபத்தி எட்டு மில்லிமீட்டரும், மணிமுத்தாறு பகுதியில் இருபது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மில்லிமீட்டரும், நம்பியாறு பகுதியில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டரும், அம்பாசமுத்திரம் பகுதியில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டரும், சேரன்மாதேவியில் பதினான்கு புள்ளி நான்கு மில்லிமீட்டரும், நாங்குநேரி பகுதியில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டரும், ramanathapurm பகுதியில் பதினோரு மில்லிமீட்டரும், களக்காடு பகுதியில் பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டரும், பாளையங்கோட்டையில் ஆறு மில்லிமீட்டரும், நெல்லையில் ஆறு புள்ளி நான்கு மில்லிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. தொடர்மழையின் காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள விவசாய அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது.